தமிழகத்தில் SIR நடைமுறை ஆரம்பிக்கப்பட்டு 10 நாட்களுக்கு பிறகு விஜய் அவர்கள் காணொலி வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? SIR நடைமுறைப்படுத்துகிற இந்திய தேர்தல் ஆணையத்தையும் அதனுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய பாஜகவையும் எதிர்க்காததன் உள்நோக்கம் என்ன? SIRக்கு சம்பந்தமில்லாத திமுகவையும் தமிழக அரசையும் எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன? தமிழகத்தில் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் தவெக நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களில் மத்திய அரசையும் தேர்தல் ஆணையத்தையும் எதிர்க்காமல், அவர்களை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய தேவை என்ன, அவசியம் என்ன, இதனுடைய உள்நோக்கம் என்ன, இதில் பொதிந்திருக்கக்கூடிய தந்திரம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். விஜய் அவர்கள் சொல்ல போனா இங்க இல்லை, அவர் வேறொரு உலகத்துல இருக்கிறார், ஒரு மாயாஜால உலகத்துக்குள்ளால இருக்கிறார். 2026 நம்ம எப்படி இந்த தமிழக முதல்வர் அரியணையில வந்து உட்காரலாம், மக்களுக்கு எந்த மாதிரியான செயல் திட்டங்களை, நடவடிக்கைகளை, இந்த பூமியை பொன்னாக்கக்கூடிய வேலையை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிற ஆலோசனையில இருந்ததுனால அவருக்கு இந்த SIR பற்றி தெரியல. திடீர்னு யாரோ சொல்லியிருக்கிறாங்க, இப்படி ஒரு SIR வந்திருக்கு, அதை கவனிங்க, நம்ம மக்களுடைய வாக்குகளை எல்லாம் அவர்கள் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி. அதனால தான் அவர் வந்து திடீர்னு வந்து இப்படி SIRக்கு எதிராக ஒரு காணொலியை வந்து போட்டிருக்கிறார். அவர் கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ஏன்னா யாருடைய ஓட்டும் வந்து இந்த வாக்காளர் படிவத்தில் இன்னைக்கு இல்லை. நம்ம பதிவு பண்ணி அந்த ஃபார்ம் வந்து வாங்கி எழுதி கொடுக்கும்போது கூட நம்முடைய பேர் வருமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகம். அப்போ இந்த SIR வந்து ரொம்ப சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்றார். இந்த SIR வரலாறு என்ன, இந்த SIR ஏன் கொண்டு வரப்பட்டது, சமீபத்தில் பீகார்ல SIR மூலமாக என்ன நடந்தது, பாஜகவும் NDA கூட்டணி வந்து அங்க எப்படி வெற்றி பெற்றாங்க, எந்த புண்ணாக்கும் தெரியாது. SIR தன்னாலே இறங்கி வந்தது, வானத்திலிருந்து இறங்கி வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டுக்களை எல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அதுவாகவே நினைச்சு அதுவாகவே இறங்கி அதுவாகவே ஃபார்ம் கொடுத்து நடந்துட்டு இருக்கு SIR. இந்த SIR இங்க திட்டமிட்டு திணிக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தையும் அதனுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய அமித்ஷாவையும் மோடியையும் ஏன் வந்து பேசுறதுக்கு விஜய் அவர்களுக்கு மனம் வரல? அதுல இருக்கக்கூடிய தந்திரங்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவை ஆள்வதற்கு அவங்க எடுத்திருக்கக்கூடிய இந்த வேலை, நயவஞ்சகமான வேலையை எதிர்க்கிறதுக்கு ஏன் விஜய் அவர்களுக்கு திராணி இல்லை?
எஸ்ஐஆர் மத்திய அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் அமல்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நீங்க எதிர்க்கிறீர்கள் என்றால் நேரடியாக மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணும், தேர்தல் ஆணையத்தை எதிர்க்கணும், அவர்களுக்கு எதிராக நீங்க சண்டை செய்யணும். ஆனா அதை விட்டுட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசை வம்புக்கு இழுக்க வேண்டிய தேவை என்ன? அதற்கு 1000 அரசியல் இருக்கிறது, ஏகப்பட்ட விஷயம் இருக்கு தமிழகத்துல பேசுறதுக்கு. அவர்கள் செய்ய தவறிய விஷயங்கள், இங்க நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அதுல பேசுங்க அரசியலை. ஆனா எஸ்ஐஆருக்கு எதிராக நான் இந்த பாரு ஒரு காணொலி வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்ஐஆரை யார் நடைமுறைப்படுத்துறாங்களோ அவர்களை மறந்தும் போய் கூட ஒரு வார்த்தை இம்மி அளவு சொல்லாமல் இந்த காணொலியை அவர் பேசி முடிச்சிருக்கிறார். அவர் பேசுறதுக்கு முந்தின நாளே சொல்லிட்டாங்க தேர்தல் ஆணையம், 95% எனுமரேஷன் ஃபார்ம் எல்லாம் நாங்கள் வந்து வீடுகளுக்கு வாக்காளர்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத வந்து தேர்தல் ஆணையம் விளக்கம் கொடுத்துருக்கு. நீங்க இப்போ வந்து என்ன செய்ய போறீங்க? நானும் களத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கா? இல்லைன்னா உங்களுடைய முதலாளிகளும் நோகாமல் மக்களும் வந்து இங்க அவர் எதிர்க்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக இப்படி ஒரு காணொலி வெளியிட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால வந்து வருது. ஏன்னா அவர் அதுல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி. அவர் என்ன சொல்றாரு, இது நியாயமான எஸ்ஐஆராக நடக்கிறது மாதிரி தெரியல. இப்ப நியாயமான எஸ்ஐஆரா நடக்கிறது தெரியலன்னா நீங்க மோத வேண்டிய இடம் எது? அதை விட்டுட்டு நீங்க அந்தரத்துல வந்து வாழ் சுத்திட்டே இருக்கிறீங்க. யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேலையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க? அது மாதிரி இந்த டிவிக்கே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் வந்து ஃபார்ம் வந்து கொடுக்கலையா? அதை யார் செய்வார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவங்க தொடர்ந்து அதை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏய், எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துறது தேர்தல் ஆணையம். பிஎல்ஓக்களாக வரக்கூடியவர்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறவங்க, அரசு ஊழியர்களாக இருக்கிறவங்க வருவாங்க. நீங்க என்ன எழுதி கொடுத்தாலும் இதை பதிவேற்றக்கூடிய சாவி மேல இருக்கு, ஞானேஷ்குமார்கிட்ட இருக்கு. அவர் தான் முடிவு பண்ணுவார் எந்தெந்த தொகுதியில எவ்வளோ எவ்வளவு வாக்குகள் வந்து பிஜேபிக்கு விழும், அதிமுகவுக்கு விழும், திமுகவுக்கு விழும் அப்படிங்கிற லிஸ்ட் எல்லாம் ஏற்கனவே தயாராக இருக்கு. அப்போ ஒரு தொகுதியில எத்தனை எத்தனை வாக்குகளை நம்ம எடுத்தாச்சுன்னு சொன்னா பிஜேபியை சுலபமாக வெற்றி அடைய வைக்கலாம் அப்படிங்கிற திட்டங்களோட தான் அவங்க இறங்கி இருக்கிறாங்க. ஏதோ எஸ்ஐஆர்ங்கிறது ரொம்ப என்ன ஒரு நியாயமாக இங்க நடைபெறக்கூடியது, அதுல சில விஷயங்கள் இருக்கு, அதை மட்டும் நம்ம சரி பண்ணிட்டா போதும், வாக்காளர் பட்டியலில் நம்ம வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கு. இன்னொன்னு, இந்த தவெக தொண்டர்கள் யாரு என்ன ஏதுன்னு சொல்லி தெளிவு இன்னும் வரல. எத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, யாரு தொண்டர் யார் ரசிகர் அப்படிங்கிறதே இன்னும் வந்து முடிவாகலை. அதற்குள்ளால தவெக தொண்டர்களுக்கு அந்த ஃபார்ம் போறதை வந்து தடுக்கிறாங்களாம். தவெக தொண்டர்கள் மட்டும் தனி ஒரு குழுவாக இருக்கிறாங்களா? இங்க பீகார்ல இருந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதியும் ஒவ்வொரு தெருக்கள்ல இருப்பாங்களா, அந்த மாதிரி இருக்காங்களா தமிழகத்துல? அப்படி இருந்தா தானே ஒட்டு மொத்தமாக அங்க போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்துவான். இல்லைன்னா ஃபார்ம் வந்து எல்லா வீட்டுக்கும் போகும். எல்லா வீட்டுக்கும் போகும்போது அங்க வந்து ஒரு இளைய தலைமுறை வாக்காளர் வந்து இருப்பாரு. அவர் வந்து தவெகவுக்கு போடலாம், திமுகவுக்கு போடலாம். உங்களுடைய வாதத்தின்படியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜென்சி கிட்ஸ் எல்லாம் உங்களுக்கே போடுறான்னு வைப்போமே. அப்போ ஒரு ஃபார்ம் மட்டும் கொடுத்துட்டு இவன் வந்து தவெகவுக்கு போடக்கூடியவன், இவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா? அதாவது விவரத்தோட தான் பேசுறீங்களா? ஏதாவது இதை பற்றி உங்களுக்கு விளங்குதா? இல்லைன்னா நாங்கள் தான் குழம்பி இருக்கிறோமா அப்படிங்கிறது தெரியல. இன்னும் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நேரடியாக இந்த ஃபார்ம் கிடைக்கலன்னா வெப்சைட்ல கிடைக்கும், வெப்சைட்ல இருக்கிறத பார்த்து நீங்க வந்து உங்களுடைய பேர்களை வந்து ஃபில்அப் பண்ணிருங்க. அப்புறம் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருக்கும் இது பண்ணி கொடுங்க. நீங்க வந்து மேலே இருந்துட்டு இந்த காணொலி போட்டுட்டு இருக்கக்கூடிய வேலையை வந்து பார்ப்பீங்க. இப்போ அதிமுக திமுக எல்லாம் களத்தில் இறங்கி வேலை செய்கிறாங்க. திமுக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு பூத்து பூத்தாக அவர்களுடைய பிஎல்ஏக்களை வந்து அனுப்பி கூடவே போய் ஒவ்வொரு வீட்டாக வந்து அந்த ஃபார்மை கொடுக்கறது, ஃபார்ம் நிரப்புறதுக்கு உதவி பண்றது, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க களத்துல இறங்கி அந்த வேலையை செய்கிறாங்க. தமிழகமே இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்புல இருக்கு. அதுவும் பீகார் மாநிலத்துல இப்படி முறைகேடாக ஒரு வெற்றியை இவர்கள் பதிவு செஞ்ச பிறகு அந்த கொந்தளிப்பு இன்னுமே அதிகரிச்சிருக்கு. நம்முடைய வாக்குகள் வந்து களவாடப்படுமோ, வாக்கு இல்லாதவர்களாக நம்ம ஆக்கப்படுவோமோ அப்படின்னு சொல்லி ஒரு சிக்கல் வந்து இங்க உருவாகி இருக்கு. இதெல்லாம் நீங்க களத்துல போய் உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய நீங்க சொல்ற மாதிரி ஜென்சி அவர்களுக்கு பயிற்றுவித்து அவர்களை அனுப்பி இந்த வேலைகளை எல்லாம் உங்களுக்கு செய்ய தெரியல. ஆனா வந்து நீங்க பக்கத்து வீட்டுக்கு செய்யுங்க, தெரிஞ்சவங்களுக்கு செய்யுங்க, தெரியாதவங்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லி மேலேருந்து பிரசங்கம் பண்ணக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
உங்களுடைய அரசியலை ஏன் எதிர்க்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை, தெளிவுகளை நீங்களே வந்து ஒவ்வொரு தடவையும் வெளியிட்டுட்டே இருக்கிறீங்க. அது மாதிரி ஜென்சி இளைஞர்களுடைய வாக்குகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வாக்குகளை தடுக்கிறதுக்கு என்ன தில்லாலங்கடி வேலைகளை எல்லாம் திமுக செய்யுமோ அதை வந்து செய்யும், விடக்கூடாது. 2026 தேர்தலில் தமிழகமே திரண்டு வந்திருக்கா, இல்லைன்னா தவெக திரண்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து பேரதிர்ச்சி ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்யணும். அது ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், ஒரு இளவு இதுவும் தெரியாது, அரசியல்னா என்ன தெரியாது, முதலாளிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து இங்கே செஞ்சிட்ருக்கிறணும், செஞ்சுட்டு நேராக போய் முதல்வர் பதவியில் உட்காரணும். அதுதான் உங்களுடைய ஆசை. இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு எஸ்ஐஆர். இதுல களத்துல இறங்கி வேலை செய்யக்கூடிய அந்த துணிவும் அந்த திறனும் உங்களுக்கு இல்லை. யார் இதை அமல்படுத்துறாங்களோ, யார் இதை நயவஞ்சகமாக இங்க பூத்துறாங்களோ அவங்கள எதிர்க்கிறதுக்கு உங்களுக்கு திராணி இல்லை. இல்லைன்னா மறைமுகமாக நீங்க வந்து அதை சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறது தான் இதுல நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. நீங்க பேருக்கு ஒரு காணொலியை போட்டுட்டு இந்தந்த விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ உங்களுடைய கட்சி சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. நான் சில காணொலிகள் எல்லாம் பார்த்தேன், இந்த போராட்டம் நடக்கக்கூடியது. அதுல கோஷங்கள் பாருங்க, யாரோ யாரோ எங்களுடைய வாக்குகளை பறிப்பது யாரோ, யாருன்னே தெரியாது உங்களுக்கு வாக்குகளை பறிக்க போறது. பிஜேபி உங்களுடைய வாக்கை பறிக்கல, எஸ்ஐஆர் என்கிற பேர்ல தேர்தல் ஆணையம் உங்களுடைய வாக்கை பறிக்கல. விடமாட்டோம் விடமாட்டோம், வாக்கு ஜீரோ வாக்காக விடமாட்டோம். இப்ப பேருக்கு ஒப்புக்கு அங்கங்கே ஒரு போராட்டத்தை வந்து நடத்துறது. முதலாளியும் மனம் நோகக்கூடாது, இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியணும், ஆமா போராடினாங்கல்ல அப்படி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த போராட்டங்களை நீங்க நடத்துறீங்க. வெட்ட வெளிச்சமாக நீங்க வந்து அம்மணமாயிட்டு இருக்கிறீங்க. நீங்க யார் சார்பாக இந்த அரசியலை இங்க செய்றீங்க, உங்களுக்கு பின்னால இருக்கிறது யாரு, உங்களுடைய முதலாளிகள் யார் அப்படிங்கிறது ஒவ்வொரு காணொலியிலையும் வெளிவந்துட்டே இருக்கு.
அதற்கான ஆதாரங்களை நீங்களே கொடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தயவு செய்து இப்படிப்பட்ட அரசியலை செய்யாதீர்கள் அப்படிங்கிறது தான் நம்ம இதில் சொல்ல வேண்டிய விஷயமாக இருக்கு. இதில் அவர்களுடைய கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பெரியார், அண்ணா இவங்களையெல்லாம் ஊறுகாய்க்கு தொட்டுக்குவாங்க தேவைன்னா. இந்த காணொலியிலையும் பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்கிறான்னா, பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார், வீடு இருந்தாதான் ஓடு மாற்ற முடியும். இப்போ ஓட்டே இல்லை. ஓட்டு இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால ஓட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாம் பஞ்ச் டைலாக். அதாவது ஆக்ஷன் திரைப்படம் எடுக்க போய் கடைசியில் வந்து அது வந்து இந்த மசாலா திரைப்படமாக மாறும். அந்த மாதிரி தான் இந்த திரைப்படம், இந்த காணொலி வந்து மாறி இருக்கு. முதல்ல ஆக்ஷன் வெறியாக இந்த திரைப்படத்தை கொண்டு போகணும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்புறமாக ஒரு 2 பாட்டு சேர்த்துக்கலாம், சும்மா ஒரு 2 ஃபைட்டு, காமெடி இதெல்லாம் சேர்த்து ஒரு கலவையான மசாலா திரைப்படம் உருவாக்குவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த காணொலியை விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. இது தமிழக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு காணொலி. நிச்சயமாக தமிழக மக்கள் ஏமாற மாட்டார்கள். இந்த காணொலி வந்த பிறகு இளைஞர்கள் எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான். மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம், தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், அவர்களை எதிர்க்காம இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன அப்படின்னு சொல்லி இளைஞர்களை என்னை கேட்க ஆரம்பிச்சிட்டான். உங்களுக்கு ஆதரவாக எந்த மீடியாக்கள்லாம் இருந்ததோ அந்த மீடியாக்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. விஜய்க்கு பின்னால போனா ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒர்த் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படிதான் உங்களுடைய இந்த இது இருக்கு. உங்களுக்கு டயலாக் எழுதி தாரவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. முதல்ல இந்த எஸ்ஐஆர்னா என்னது, எஸ்ஐஆர் எந்த மாதிரியான விஷயங்களை வந்து இங்க செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய இந்த அடுத்த கட்ட தலைவர்கள்னு சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு தெரியணும். அப்புறமாக அதை களத்துல கொண்டு போகணும். அதற்கான கால அவகாசம் எல்லாம் இல்லை இனி, அதெல்லாம் தாண்டி போயிருச்சு. பேருக்கு ஏதாவது பண்ணிட்டு ஓட்டிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இந்த விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தோணுது. முதுகெலும்போடு நீங்கள் அரசியலில் நிற்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. உங்களுக்கும் எங்களுக்கும் வந்து வாய்க்கா தரப்பு பிரச்சனை கிடையாது, கருத்தியல் ரீதியான மோதல் தான். நிச்சயமாக அதிலிருந்து வெளிவரணும். உண்மையிலே நீங்கள் வந்து நேர்மையான அரசியலை செய்வீங்கன்னா தமிழக மக்கள் சார்பாக, இந்திய மக்கள் சார்பாக நின்று இங்கே இருக்கக்கூடிய அராஜக அயோக்கியத்தனமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தையும் அதனுடைய பினாமிகளையும் அதனுடைய கைக்கூலியாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தையும் கடுமையாக எதிர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.